Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் வரலாற்றிலேயே அதிக வெயிலடிக்க போகிற வருஷமாக இருக்க போகுதாம். அதுக்கு இதுதான் காரணம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கிய நாள் முதலே வெயில் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. சூரியன் ஒவ்வொரு வீட்டின் மாடியிலும் இருப்பது போல வெயில் கொளுத்துகிறது. மே மாதம் தொடங்கும் முன்னரே வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுற்றுச்சூழலை மாற்றியமைக்கும் புள்ளியாக மாறி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதுவரை பதிவு செய்யப்பட்ட அதிக வெப்பமான ஆண்டாக இருக்கும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த வெப்ப எழுச்சி ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வு அல்ல, ஆனால் எல் நினோ நிகழ்வால் உலக வெப்பநிலையில் மிகப்பெரிய தாக்கம் இருக்கும் என விஞ்ஞானிகள் கணித்துள்ளார்கள். எல் நினோ என்பது ஒரு சிக்கலான காலநிலை அமைப்பு. இது உலகளாவிய வெப்பநிலையை உயர்த்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. அதன் தாக்கம் உலகம் முழுவதுமே உணரப்படுகிறது. ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் அவற்றின் குறிப்பிட்ட புவியியல் மற்றும் தட்பவெப்ப நிலைகளால் தனித்துவமான சவால்களையும் எதிர்கொள்கின்றன. எல் நினோவின் சிக்கல்களை பற்றி நாம் அறியும் போது இந்த நிகழ்வை புரிந்து கொள்வது காலநிலை நெருக்கடியில் அதன் விளைவுகளை எதிர்கொள்வதற்கும் குறைப்பதற்கும் முக்கியமானது. இந்த எல் நினோ, அதாவது என்சோவின் சூடான காலநிலை. எல் நினோ என்பது El Niño-Southern Oscillation ENSO வெப்பமான கட்டமாகும். இது பூமத்திய ரேகை பசிபிக் பகுதியில் கடல் வெப்பநிலையில் ஏற்ற இறக்கத்தால் வகைப்படுத்தப்படும் காலநிலை சுழற்சியாகும். உலகளாவிய வானிலை முறைகளுக்கு குறிப்பிடத்தக்க இடையூறுகளை ஏற்படுத்துவதாகவும் அறியப்படுகிறது. இது பல்வேறு தீவிர வானிலை நிகழ்வுகளுக்கும் வழிவகுக்கிறது. பொதுவாக இரண்டு முதல் ஏழு ஆண்டுகள் வரை ஒழுங்கற்ற இடைவெளியில் நிகழ்கின்றன மற்றும் ஒன்பது மாதங்கள் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை இந்த எல் நினோ நிகழ்வுகள் நீடிக்கும். இந்த நிகழ்வு தென் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை உட்பட மத்திய மற்றும் கிழக்கு பசிபிக் பகுதிகளிலும் உருவாகும் சூடான கடல் நீரின் குழுவுடன் தொடர்புடையது. காலநிலையில் எல் நினோவின் விளைவுகள் ஆழமானதாக இருக்கலாம். இது உலகெங்கிலும் உள்ள வானிலை அமைப்புகளை பாதிக்கிறது மற்றும் சமீபத்திய ஆண்டுகளில் காணப்பட்ட ஒட்டுமொத்த வெப்பமயமாதல் நிகழ்வுக்கும் காரணமாகிறது. எல் நினோவின் வெப்ப பொறிமுறையானது உலகளாவிய காலநிலை அமைப்பில் ஒரு முக்கியமான காரணியாகும். இந்த நிகழ்வு கடல் மேற்பரப்பு வெப்பநிலையில் உயர்வை ஏற்படுத்துகிறது. இது வளிமண்டல வெப்பநிலையில் அதிகரிப்புக்கு வழிவகுக்கிறது. இந்த வெப்பமயமாதல் விளைவு கடலிலிருந்து வளிமண்டலத்தில் வெப்பத்தை வெளியிடுவதால் ஏற்படுகிறது. இது வானிலை நிலைகளை மாற்றும் மற்றும் தீவிர வானிலை நிகழ்வுகளின் சாத்திய கூறுகளையும் அதிகரிக்கும்.
தற்போதைய எல் நினோ நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது உலக வெப்பநிலையில் முன் எப்போதும் இல்லாத உயர்வுக்கு வழிவகுக்கும் காரணிகளில் ஒன்றாகும். எல் நினோ மற்றும் மானுடவியல் காலநிலை மாற்றம் ஆகியவற்றிற்கு இடையான தொடர்பு என்பது தொடர்ந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. ஆனால் எல் நினோ நிகழ்வுகள் புவி வெப்பமடைதலின் விளைவுகளை அதிகரிக்க முடியும் என தெளிவாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெப்பமான ஆண்டாக இருக்கும் என்றும் வெப்பநிலை முன்னறிவிப்பு ஆபத்தானது. காலநிலை மாதிரிகள் இதுவரை பதிவு செய்யப்படாத வெப்பமான ஆண்டாக இருக்கும் என சொல்கிறது. தற்போது நடைபெற்று வரும் வலுவான எல் நினோ நிகழ்வு இதற்கு காரணம். இந்த நிகழ்வு உலகளாவிய வெப்பநிலையின் அதிகரிப்புக்கு கணிசமாக பங்களிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது முந்தைய ஆண்டுகளை விட ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் என்ற முக்கியமான வரம்புக்கு அப்பால் தள்ளும். இத்தகைய வெப்பநிலை உயர்வு வானிலை முறைகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் மனிதர்களுக்கு தாக்கங்களை ஏற்படுத்தும். அதே போல புதிய காலநிலை மாற்றங்களுக்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் தற்போதுள்ள காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் ஆபத்து அதிகரிப்பு ஆகியவை காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டிய அவசரத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்தியாவில் காலநிலை பருவமழையால் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. மேலும் எல் நினோ நிகழ்வுகள் இந்த முக்கிய வானிலை அமைப்பில் வியத்தகு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். எல் நினோ பலவீனமான பருவ மழைகளுடன் தொடர்புடையது. இது குறைந்த மழைப்பொழிவு மற்றும் வறட்சி நிலைமைகளுக்கு வழிவகுக்கும். இந்த மாற்றங்கள் இந்தியாவின் விவசாயம், நீர்வளம் மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதாரத்திலும் குறிப்பிடத்தக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஒரு குறிப்பிட்ட அச்சுறுத்தலை இந்த எல் நினோ நிகழ்வு இந்தியாவிற்கு ஏற்படுத்துகிறது. ஏனெனில் இது ஒரு வலுவான நிகழ்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் எல் நினோவின் சாத்தியமான தாக்கங்களை புரிந்து கொள்வது அதன் விளைவுகளை தணிக்க மற்றும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்கள் மற்றும் துறைகளை பாதுகாப்பதற்கான உத்திகளை உருவாக்குவதற்கு முக்கியமானது. எல் நினோ ஒரு இயற்கையான மற்றும் சுழற்சி நிகழ்வு என்றாலும் அதன் விளைவுகளை தயார்நிலை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மூலம் குறைக்க முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.